எக்ஸலண்ட். இன்றைக்கி அற்புதமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். சிரிக்க தெரியாதவன் பிழைக்க தெரியாதவன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுறோம். எப்படியோ திறமையை வளர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், ஈவன் வந்து நல்ல வேலைக்கு கூட போகிறோம், நிறைய சம்பாதிக்க கூட செய்கிறோங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். நம்மளுடைய முன்னேற்றம் நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களுடைய உதவியால் மட்டும்தான் நடக்க முடியும். நிறைய பேர் திறமை இருக்குது சார், என்ன சார் அவன் ஒன்றுமே படிக்கல, அவன் வந்து இப்போ பயங்கரமாக கார் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்புறாங்க. ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு. சார், முன்னேறுவது அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், எல்லாமே ப்ராக்டிஸ். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு சில விஷயங்களை மிஸ் பண்ணுறோம். என்னுடைய லைஃப்பில் எப்போல்லாம் நான் ஃபெயில்யூர் அடையிறனோ அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நான் கூர்ந்து கவனிப்பேன், ஒரு விஷயத்தை நம்புவேன். அது என்னென்னா, என்கிட்ட என்னவோ பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணாமல் நான் முன்னேற முடியாது. அடுத்தவங்களை குறை சொல்லி நான் கண்டிப்பாக முன்னேற முடியாது. என்ன பிரச்சனைன்றதை நான் அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக சரி பண்ணினா மட்டும்தான் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும். நம்ம நினைப்போம் திறமை இருந்தால் முன்னேறலாம் அப்படின்னு. அப்போது நம்ம கண்ணுக்கு முன்னால் நிறைய தெரியுது, திறமையே இல்லாதவர், அவர் கணக்கே வராது, அவர் வந்து பத்தாவதில் ஜஸ்ட் பாஸு, ஆனால் இன்றைக்கி பெரிய பணக்காரராக இருக்கார். நிறைய பேர் இருக்காங்க. புத்திசாலித்தனம் இருந்தால் தான் பொழைக்க முடியுமா அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் படிச்சிருக்காங்க. எப்பா உனக்கும் எனக்கும் ஆகாது அப்படின்னு நான் சொ சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அவங்கெல்லாம் கூட இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்காங்க. அப்போ புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இருந்தால் தான் நல்லா இருக்க முடியுன்றதெல்லாம் கிடையாது. புத்திசாலியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம். ஆனால் அதுக்கும் கூட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வேணும். அடுத்து அவன் என்னங்க காக்கா பிடிக்கிறான், எது சொன்னாலும் ம் இருக்கான், அதனால் வந்து இப்போ வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம வந்து இந்த மாதிரிலாம் எதையாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு நம்ம உணராமையே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாதுங்க. ஒரு விஷயம் நம்ம பண்ணாதான் முன்னேற முடியும். அந்த விஷயத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, அது என்ன அப்படி ஒரு பெரிய விஷயம்?
இந்த உலகம் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? இந்த உலகத்து மனிதர்கள் எல்லாம், இன்க்ளூடிங் மீ, இன்க்ளூடிங் you, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, நான் என்ன எதிர்பார்க்குறேன், கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் யாருக்கிட்டையாவது சொன்னால் முதல்ல நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, ஆமாம் சரி அப்படிங்கிற ஆமோதிப்பு. சரிங்க அப்படியே ஆகட்டும். இன்னொன்று சிரித்த முகம். இந்த ரெண்டு விஷயத்தை ப்ரைமரியாக எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னு வச்சிங்களேன், அப்படியா அப்படின்ற ஒரு ஏற்றுக்கொள்தல் எதிர்பார்க்குறாங்க. அடுத்தது ஒரு சிரித்த முகம். இந்த ரெண்டு விஷயம் யாருக்கிட்ட இருக்கோ, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள கவனிங்க. இந்த ரெண்டு விஷயம் யார் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்படின்னா ஏதாவது தப்பாக சொன்னால் கூட அப்படியே ஆகட்டும்னு சொல்லணுமா? அவன் கோவப்படுற மாதிரி பேசினா கூட நான் சிரித்து பேசணுமா? அப்படின்லாம் கிடையாது. முதல்ல அப்படியா அப்படின்னு கேளுங்க. அதுக்கப்புறம் என்னுடைய கருத்து இதுதான் சொல்லுங்கள். அடுத்தது சிரித்த முகத்தோடு இருங்க. உங்களுக்கு பிடிக்கலையா அதுக்காக முரட்டுத்தனமாக மாறணுன்ற அவசியம் என்ன? அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு, அதுக்கு நம்ம ஏன் கோவப்படணும்? அதுக்கு பதிலாக இது எனக்கு சரிப்பட்டு வர்ற மாதிரி தோணலை, ஏன்னா அதுக்கு இதுதான் காரணம், அதுக்கப்புறம் உங்கள் சாய்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சாய்ஸில் விடுங்க. அப்படி இருந்தால் தான் ஒருவேளை அவங்க எடுக்கிற முடிவு எதிர்காலத்தில் தப்புன்னு தெரியும் போது நம்மக்கிட்ட மறுபடியும் வருவாங்க. ஆனால் நம்ம மேக்ஸிமம் என்ன தெரியுங்களா பண்ணுவோம், என்னமோ லார்டு லபக்குதாஸ் மாதிரி, ஏ நீ சொல்கிறது தப்புடா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக எதிர்த்து பேசுவோம். அவன் உணரும் ஒரு கட்டம் வரும். அது நாளைக்கு உணரலாம், ஒரு மாதம் கழித்து உணரலாம், ஒன்றரை வருஷம் கழித்து உணரலாம் உணரலாம். அப்போது மறுபடியும் நம்மக்கிட்ட வரமாட்டான். ஏன்னா அவன் மூஞ்ச காட்டினால அவன் எனக்கு தேவையில்லை, அவன் சொன்னது உண்மைதான், ஆனால் அவன் மூஞ்ச காட்டிட்டானே. அதுக்கு பதிலாக ஒரு முட்டாளை கூட நான் வந்து அதை விட அதிகமாக பணம் கொடுத்து கூட நான் வந்து ஆள வச்சுக்கிறேன் அப்படின்ற எண்ணம் வரும். இதை நம்ம நல்லா உணரணுங்க. இதை உணர்ந்துட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். சரி, இது இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சிரிக்க கற்றுக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாமே ப்ராக்டிஸ் தான். ஒரு காலத்தில் இங்கிலீஷே வராதுப்பா அப்படின்னு இருந்தாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்த உடனே எப்படி நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து சாதாரணமாக நினைக்கிறாங்க. ப்ராக்டிஸ் தானே. அதே தான் சிரிக்கிறதுங்கிறது ஒரு ப்ராக்டிஸ்.
மனிதனுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய சொத்துல ஒரு சொத்து என்ன தெரியுமா? இந்த பற்கள். நீங்கள் ஒருத்தர் இறந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோவை பாருங்கள், அது அந்த ஆளான்னு உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். ஏன்? மூஞ்சி மூடி இருக்குது, முகம் இறுகி இருக்குது. ஆனால் பற்கள் சிரித்து ஒரு அசிங்கமான ஆளுன்னு நீங்கள் நினைக்கிற ஆள் கூட பற்கள் சிரித்து பற்கள்லாம் தெரிகிற மாதிரி சிரிக்கும் போது நீங்கள் பாருங்கள், அழகாக தெரிவாங்க. அதே தான் நமக்கும். இந்த சிரிக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. அகம் மலர்ந்து சிரித்தல், அதாவது யாரோ ஒருத்தர் நம்ம எதிர்பார்க்காத ஒருத்தர், ஆனால் நம்ம ஆள் மனசில் அவங்கள வந்து ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க நம்ம கண்ணுக்கு முன்னால் வரும்போது ஒரு பயங்கர சந்தோஷம் வரும். அப்போ நம்ம சிரிச்சிருவோம். அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸே தேவையில்லை. அகம் மலர்ந்து சிரிப்பதுங்கிறது நேச்சுரலாக வந்துடும். ஆனால் பிரச்சனை என்னென்னா, நம்ம யாரெல்லாம் பார்க்குறோமோ ஒரு சின்ன சிரிப்பை உதிர்த்துட்டு போகணும். ஏன்? அவர் நம்மளுடைய எதிர்காலத்துக்கு மேபி உதவலாம். நான் ஒரு சின்ன சிரிப்பை கூட அவர்கிட்ட பரிசாக கொடுத்துட்டு இன்றைக்கி போகலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அவர் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு என்னை பற்றி என்னுடைய திறமையை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் என்ன அவர் கூப்பிடணுன்ற அவசியம் இல்லை. அவர் எதிரில் அவருக்கு எதிரில் யாரோ ஒருத்தர் இன்றைக்கி இருப்பார், அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருவார். ஆனால் ஒரு சின்ன சிரிப்பை அவர்கிட்ட உதிர்த்துட்டு நம்ம பாட்டில் போயிட்டோம்னா, ச்சே அவனை கூப்பிடலான்டா, அவன் ரொம்ப நல்ல பையனாக இருந்தான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்டர்வியூவில் போகும்போது கூட நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ நீங்கள் தைரியசாலின்னு அர்த்தம். ஒரு புன் சிரிப்போடு நீங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு பதிலும் தப்பாக கூட சொல்லுங்கள், எவன் என்ன கழுத்தை வெட்ட போகிறான், தப்பாக கூட சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் புன்சிரிப்போடு வந்து நீங்கள் பேசுனீங்கன்னாவே நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனையும் கண்டிப்பாக கடந்துருவீங்க அப்படிங்கிறது அவங்க ஒரு நம்பிக்கை இன்டர்வியூ பண்ணுறவங்களுக்கு வரும். ஏன்னா டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் வந்து யாருக்கு வேணாலும் ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. ஆனால் கஷ்டமான சூழ்நிலையை அவன் எப்படி அணுகுவாங்கிறது தான் இன்றைக்கி எல்லா கம்பெனியினுடைய பிரச்சனையும். ஏன்னா ஒரு சின்ன தவறான ஒரு முடிவு அந்த கம்பெனியவே அழிச்சிரும். அப்போது நம்ம சிரித்து பழகணும். இது என்ன பண்ணோம், கண்ணாடிக்கு முன்னால் நின்றுங்க, ஒரு பத்து வெரைட்டி இருபது வெரைட்டி சிரித்து பாருங்கள். இப்படி இப்படி இப்படின்னு சிரித்து பாருங்கள். எது உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருக்கோ அதை ஜஸ்ட் இப்படிங்கிற டைமுக்குள்ளார மறுபடியும் மறுபடியும் அந்த ரியாக்ஷனை கொண்டு வாங்க. டெய்லி ஒரு பத்து முறை அந்த ரியாக்ஷனை சூஸ் பண்ணி அதை ஒரு முறை பண்ணி பாருங்கள். அப்படி சும்மா அப்படி சிரிங்க, அவ்வளோதான். அப்போ யாரையாவது ஒருத்தர் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக மினிமம் அந்த மாதிரி ஒரு சிரிப்பை உதிருங்க. ஏன்னா உங்களுக்கே பிடிச்ச சிரிப்பு கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கும் பிடிக்கும். இதை மட்டும் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களோட திறமை பேசும், அதுக்கப்புறம் தான் உங்களுடைய புத்திசாலித்தனம் பேசும். எதுவாக இருந்தாலும் சரி, முதல் சிரிப்பு. ரெண்டு விஷயம் வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா முதல்ல அப்படிங்களா சரிங்க அப்படியே ஆகட்டும்னு சொல்லுங்கள். ஆனால் அது எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் எதிர்ப்பை தெரிவிங்க. சார் இது இப்படி ஆனிச்சுன்னா என்ன சார் பண்ணுறது, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு கேட்கட்டுமா, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுடைய எதிர்ப்பை சாதாரணமாக தெரிவிங்க.
இப்படி பண்ணி பாருங்கள், லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும். சரிங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன இந்த ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன வீடியோ எடுத்து அனுப்புகிறீங்க. என்னென்னா, கலெக்டிவாவில் நீங்கள் அடைஞ்ச பலன் என்ன, அதை ஒரு முப்பது செகண்டுக்குள்ளார சொல்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோ, ஒரு சின்ன சிரிப்போட ஒரு சின்ன சிரிப்போடு ஆரம்பிச்சிங்கன்னா கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்றது சொன்னால் போதும். ஆரம்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பம் ஒரு ரெண்டு செகண்டு நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். அந்த மாதிரி வீடியோவை எடுத்து eight five zero eight five zero two triple zero இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களுடைய support at Collectiva dot in அந்த இமெயிலுக்கு அனுப்பிச்சிங்கனாலும் சரி. நல்ல வீடியோவாக இருந்தால் இனிமேல் நான் வரப்போ பதிவிடுற ஒவ்வொரு வீடியோவிலையும் முன்னோட்டமாக உங்களுடைய வீடியோவை நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே, இந்த தீபாவளி ஆஃபர் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக வந்து இதை உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. நிறைய பேர் சார் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் இந்த மாதம் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதம் கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். Eight five zero eight five zero two triple zero இந்த நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பேக்கேஜ் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்குண்டான பேமெண்ட் லிங்க்கு வந்து அனுப்புவாங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய name, address and contact detail அனுப்பிச்சா நாங்கள் உங்களுக்கு roll number and password create பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீடியோவை நாங்கள் எதிர்பார்க்குறோம். All the best. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.